பஞ்சபட்சிதனை பரிவாக பூஜை செய்தால் கஞ்சமலர் மாதுதனை காணலாம். மிஞ்சி வரும் சத்துருவும் இல்லை, எத்திசையும் ஏற்றம் பெறும், எப்பொழுதும் தனவானாவான். அடுத்து பார்த்திங்கன்னா, இப்போது ஏதாவது இப்போ தினசரி வர்றதில் படுபட்சி நாட்கள் அப்படின்னு சில இருக்குது. படுபட்சி நாட்கள் வந்து எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் தினசரி ஏதாவது ஒரு நாள் வரத்தான் செய்யும். அந்த படுபட்சி நாட்களில் அந்த படுபத்தி படுபட்சி தோஷம் நீங்குவதற்கு ஒரு சில வரிகள் இருக்கிறது. அதாவது உங்களில் யாருக்காவது தினசரி படுபட்சி தெரிஞ்சு கொண்டீர்கள் என்றால், தெரியவில்லை என்றாலும் மற்றவர்களை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது எந்தெந்த அன்னைக்கு மாதத்தில் எப்போல்லாம் படுபட்சி வரும் அவரவர்கள் ஜென்ம நட்சத்திரப்படி அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா, அன்றைய தினம் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அதாவது படுபட்சி தோஷம் நீங்குவதற்கு ஒரு சில பாடல் எழுதி வச்சிருக்கிறாங்க பெரியவர்கள். அந்த பாடல்கள் என்னவென்றால், அந்த பாடல்கள் பாடல் வந்து படுபட்சி நாள் மட்டும் சொல்லணும்னு சொல்ல, எல்லா நாளுமே அந்த பாடல்களை, வரிகளின் பாடல்களை உச்சரிக்கலாம். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து படுபட்சி இன்றைய தினம் இருக்குது அப்படின்னு வச்சுங்க, ஜென்ம நட்சத்திரப்படி எப்போ வேணாலும் வரலாம். படுபட்சி இருந்து படுபட்சி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தினசரி இந்த பாட்டை நீங்கள் உச்சரிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது படுபட்சி தோஷம் நீங்குவதற்கு என்ன பாடல் அப்படின்னா, பாடுகின்றேன் படுபட்சி வாய்த்தெடுத்தான் பகலாயின் சிவாய நமயென்றே சொல்லு, கூறுகின்றேன் படுபட்சி இருளில் தோன்ற கூறியதோர் வேலவனே என்றே சொல்லு, தேடுகின்றேன் படுபட்சி ஊனரசில்தான் நன்றாகும் நடையெல்லாம் பச்சமாகும், ஆடுகின்றேன் தொழில் சாவு அணுகுணாது அப்பனே இப்பலனை அறிந்துவாரே. இந்த மாதிரி ஏதாவது படுபட்சி நாட்களில் இந்த வரிகளை மனப்பாடம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சில அதாவது பன்னெண்டு நட்சத்திரங்கள், இது ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்டார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரங்களில் கடன் கொடுத்தாலும் மறந்துட வேண்டியதாக வராது. ஆஸ்பத்திரி போய் சேர்ந்தால் அவ்வளோ சின்ன வயசில் வீட்டுக்கு வர முடியாது. பிரயாணம் சென்றீர்கள் என்றால் திரும்பி வருவது ரொம்ப லேட்டு, சொன்ன டைமில் வந்து வர முடியாது. அந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் படுத்தால் கூட அந்த மாதிரி தான். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது தானாக ஏற்படுது, நாமளாக தேடி போகிறதில்ல. அதுக்கு என்ன சொல்லிக்கிறாங்க, ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்பூரங்கேட்டை தீதொரு விசாகஞ்சோதி சித்திரை மகமீராரும் மாதனங்கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் மீளார் பாய்தனில் படுத்தோர் தேரார் பாம்பின் வாயில் அகப்பட்ட தாரைதானே. இந்த மாதிரி இந்த பன்னெண்டு நட்சத்திரங்களை முடிஞ்சளவு உங்களுடைய மனசில் வச்சுக்கிட்டோம்னா, அதாவது எமர்ஜென்சிக்கு எதையுமே ஃபாலோ பண்ண முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்சால் உங்கள் டைம் இருக்குது, சரி வேண்டாம், நான் இன்னும் நாளைக்கு இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு செய்யலாம் அப்படின்னா மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். எதுக்கு எடுத்தாலும் எல்லாமே ஃபாலோ பண்ண முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாரக திசை. மாரக திசை பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறோம், எந்த இடத்த சொல்கிறோம்? ரெண்டு ஏழு எட்டு, சில நேரங்களில் பன்னெண்டு கூட சொல்கிறோம். இந்த மாதிரி மாரக திசை ஒருத்தருக்கு நடக்குது. அப்போ வந்து இதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னா ஒரே ஒரே வார்த்தையில் அவ்வளோதான். இந்த திசை முடியும் போது இந்த ஜாதகருடைய ஆயுள் பலம் குறையுது அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும். அப்படி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயுள் காரகன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரகன் இருக்காங்க. பிதர்காரகன், மாதா காரகன், சகோதரகாரகன், அம்மான், இந்த மாதிரி எத்தனையோ காரக தத்துவத்தோடு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை எடுக்கணும். ஏன்னா இடையில நான் கூட பார்த்துருக்குறேன், என்னடா நம்ம பாட்டை பாடினதை சகோதரி கவிதா மேம் ப பாடுறாங்களேன்னு பார்த்தேன், குரூப்பில் போட்டிருந்தாங்க. அதாவது சனி பகவான் வந்து சில இடங்களில் இருந்து விட்டால் எந்த ஒரு மாரக திசையும் அவங்கள ஒன்றும் செஞ்சிடாது. அதனால் அவங்களுக்கு தைரியம் கொடுக்கணும், எப்பயுமே தைரியம் கொடுக்கணும். அதாவது நெகட்டிவாகவே பேசக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு ஆறுதலாக இருக்கணும். ஜோதிடர் அப்படிங்கிறவங்க மறைமுகமாக ஏதாவது அவங்களுக்கு கண்டங்கள் இருந்தால் இந்த என்ன திசாபுத்தி, அந்தரம், அந்தராந்தம், சூட்சமம் இந்த மாதிரி எது நடந்தாலும் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்தால் அவங்களுக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மாரக திசையாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, தோஷம் நீங்கிவிடும். இப்போது நல்லா இருப்பீங்க, ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லாயிரும் அப்படின்ட்டு எந்த ஒரு ஜோதிடர் சொன்னாலும் அவங்களுக்கு ஆயுள் பெருகிரும் இல்லைங்களா? அது கோயிலுக்கு போக சொல்லணும், அதுலேயே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாவே அவங்க பிரார்த்தனை செய்வாங்க. இந்த மாதிரி ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்கிறேன், மாரக திசை, அதாவது ரெண்டு ஏழு எட்டு, ரெண்டாம் இடத்தை எதுக்கு மாரக திசைன்னு சொல்கிறோம்? அது முதல் நம்ம சொல்லணும் இல்லையா? ரெண்டாம் இடத்தை ஏன் மாரக திசை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அது லக்கணத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடம் சொல்கிறோம், ரெண்டாம் இடத்துக்கு லக்கணம் பன்னெண்டாம் இடமாக வருது. ஏழாம் இடம் அது ஒரு மாரகம், எட்டு அது ஒரு, இந்த மாதிரி இருக்கும்போது சனி பகவான் ஜாதகத்தில் என்ன நிலைமையில் இருக்கார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பார்க்கணும். அதை தான் புலிப்பாணி சித்தர் ஐயா எழுதியிருக்காரு. எப்படின்னா, எந்தெந்த இடங்கள், சில இடங்கள் குறிப்பிட்ட ஒரு நாலு இடம் வரும்னு நினைக்கிறேன். அது பாட்டு பாடும்போது தான் எனக்கு வரும், தனியாக சொல்ல தெரியல. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் லக்கணத்துக்கு எந்த இடத்தில் இருக்கிறார்? அதாவது ஜனன லக்கணமாக இருந்தாலும் சரி, சந்திரா லக்கணமாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே பார்க்கலாம். ஏதான் இப்போ லக்கணத்துக்கு வரல, இந்த பாடலில் வரக்கூடிய இடங்கள் லக்கணத்துக்கு வரல, ஏன் சந்திரா லக்க லக்கணத்துக்கு போக முடியாதா? சந்திரா லக்கணம் இல்லைன்னா நாம் வரவே முடியாது. லக்கணம் அப்புறம்தான், சந்திரா லக்கணம் தான் முதல்ல. அதனால் அதுக்கு என்ன எழுதியிருக்காரு சனி பகவான்? கனமுள்ள நவமாறு லாபம் மூன்றில் கதிர்மைந்தன் அதிலிருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு பிதுர்தோஷம் சத்ரு பங்கன் குணமுள்ள கர்மத்தில் இருக்க நல்லவன். குணமுள்ள கர்மத்தில்னா நீங்கள் என்னவா நினச்சிக்காதீங்க, பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அப்படின்னா பத்தாம் இடம், அதுதான் சொல்லிக்கிறாங்க. குணமுள்ள கர்மத்தில் இருக்க நல்லவன் கொற்றவனை வாகனமும் தொழிலும் உள்ளோன். அதாவது பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்துட்டாருன்னா, அதாவது கொற்றவனை வாகனமும் தொழிலும் உள்ளோன். கொற்றவன்னா என்ன மொதல் அர்த்தம் தெரியணும். கொற்றவன்னா யார்? அரசன். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எழுதியிருக்காரு அரசனுக்காகத்தான். அதாவது எத்தனையோ ரதங்கள் வாகனங்கள் வச்சு, எத்தனையோ வேலையாட்கள் வச்சு ரொம்ப சிறப்பாக எத்தனையோ குடும்பங்களுக்கு ஒரு சாப்பாடு போடக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த பத்தாம் இடங்கிறது. அதனால் இந்த பாடல்களில் இருக்கக்கூடிய வரிகள் வந்து கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது தனமுள் கனமுள்ள நவமாறு லாபம் மூன்றில் கதிர்மைந்தன் அதிலிருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு பிதுர்தோஷம் சத்ருபங்கன் குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லவன் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன். அப்படிங்கும்போது கனமுள்ள நவமாறு அப்படின்னா என்ன? நவம் ஆறு, நவம்னா நவம்னா ஒன்பது, ஆறு. கதிர் மைந்தன் அப்படின்னா சூரியனுடைய புத்திரன், ஆறு சனி. நவமாறு லாபம் மூன்றில், லாபம்னா பதினொன்றாம் இடம், மூணாம் இடம்னா லக்கணத்துக்கு மூணாம் இடமோ இல்லை ராசிக்கு மூணாம் இடமோ, இந்த மாதிரி இடத்துல அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நவமாறு ஒன்பது ஆறு லாபம் மூன்றில் பதினொன்றாம் இடத்தில் லக்கணமோ ராசிக்கோ பதினொன்றாம் இடத்தில் லக்கணமோ ராசிக்கோ மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருந்துட்டால் அதாவது மாரகத்தை ஏற்படுத்தக்கூடிய திசைகள் ஒன்றும் செய்து விடாது. இதை ரொம்ப கவனத்தில் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி ஒரு அதாவது நெகட்டிவ்னு இருந்தால் ஒரு பாசிட்டிவ் கண்டிப்பாக இருக்கும், சொல்யூஷன் இருக்கும், இல்லாமல் போகவே போகாது. அதை நாம் வந்து தேடி பிடிக்கணும். தேடி பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராடக்ட்ஸ் தேவை. இப்போ நான்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு பாடணும், புலிப்பாணி ஐயா ஒரு பாட்டை பாடணும் ஆயிரம் தடவை பாடியிருக்கிறேன், அப்போ தான் மெமரி ஆச்சு. இப்போ பாடினது கூட அப்படி தான்.
அதுக்கு முன்னாடியெல்லாம் மெமரி ஆகாது. இப்போது மேசராசி பற்றி பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலில் என்னுடைய என்றும் புலிப்பாணி என்ற யூடியூப் சேனலில் பன்னெண்டு லக்கணம் பன்னெண்டு ராசிக்கும் பாடல்கள் வச்சுருக்கேன். அதில் ஒரு பாடல் பாடும்போது சில பார்க்குற கஸ்டமருக்கு கொஞ்சம் கோபம் வருது. என்னென்னா அதில் சில வரிகள் பாசிட்டிவாக வரும், நெகட்டிவாக வரும். அதில் முதல் பாடல் மேச லக்கணத்துக்கு பார்த்திங்கன்னா, கேளப்பா மேடத்தில் ஜனித்த பேருக்கு கெடுதிமித்த செய்வானடா கதிரோனும் இல்லை, ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் ஈந்தால் அவன் விதியும் குறையுமடா அன்பாய் கேளு, கூரப்பா கோணத்தில் இருக்க நன்று கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன். அப்போது அவன் விதியும் குறையும் ஐயா அப்படின்னு இது பொதுவாக ஜென்ரலாக தான் பேசுகிறோம், யார் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பேசுகிறது இல்லையே, ஜென்ரலாக பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் பாடல் வரிகளில் சில கருத்துக்கள் வரத்தான் செய்யும். இது எதுக்கு இங்கே சொல்ல வரேன்னா, கிட்டத்தட்ட போன வருஷம், அதாவது இந்த பாட்டு பாடும்போது கமெண்ட் போட்டிருந்தாங்க, என்ன இந்த மாதிரி அவ விதியை குறைங்கிறீங்க அப்படின்னு மேசராசிக்காரெலாம் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஜென்ரல் அப்படிங்கிறத முதல் புரிஞ்சுக்கணும். இப்போது ராசி பலன் சொல்கிறோம், டிவியில் பார்க்குறோம், யூடியூப் சேனலில் பார்க்குறோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலாக சொல்கிறாங்க. ஈஸியாக எடுத்துக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விலகிருங்க. அதனால் ஜென்ரலாக எடுக்கணும், எதையுமே ரொம்ப இதாக பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போது ஏதோ ஒரு ராசி பலன் சொல்கிறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு அந்த ராசி பலன் பார்க்குறவங்களுக்கு சில பேர்த்துக்கு அன்னைக்கு ஒத்துக்குச்சுன்னா அந்த ராசி பலன் சொல்கிறவங்கள நம்புகிறாங்க, ஒத்துக்கலைன்னு வச்சுக்க இவங்களுக்கு ராசி பலனே சொல்ல தெரியல அப்படிங்கிறாங்க. இதுதான் இயல்பாக நடக்கிறது. முதல்ல இதை முதல்ல மாற்றிக்கணும், ஜென்ரலாக இருக்க தெரியணும் யாராக இருந்தாலும். அதாவது ஒரு அனுசரித்து போகணும் எதுவுமே, சரிங்களா? ரொம்ப நூல் பிடிச்ச மாதிரிலாம் எந்த இது எந்த இதுவுமே பண்ண முடியாது. அதனால் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா, சில விஷயங்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் படத்தில் கூட அன்னையூர் ஆலயத்தில் சின்ன குழந்தைகளுக்கு படம் போட்டு காட்டுவார். அது பார்த்துட்டு படம் போடும்போது என்ன சொல்லுவார், நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கணும், கெட்ட விஷயத்துங்க விட்டுறணும். ஏன்னா எனக்கு சூப்பர் ஸ்டார் வந்து நாற்பது வருஷமாக நண்பர், நேரடியாக பேசுகிறதில்ல. அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவேன், பேசுவேன். அவங்க அவர் எடுக்க மாட்டார், வேறவங்க எடுப்பாங்க. இருந்தாலும் நாற்பது வருஷம் ரசிகன். ஜோதிடத்தில் எப்படி நாற்பது வருடம் அனுபவமோ அதுலேயும் நாற்பது வருஷம் அவருக்கு. இத்தனைக்கு இதையே உள்ளே லிங்க் பண்ணுற அப்படின்னா அவர் வந்து அவர் ராசி என்னங்கிறது தெரியும். இப்போ திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறத நான் நாற்பது வருஷமாக வச்சுருக்கேன். சிம்ம லக்கணம் அப்படிங்கிறத வச்சுருக்கிறேன். இப்போது உடல்நிலை ஏதாவது சரியில்லை அப்படின்னா எனக்கு அவர் மேலே ரொம்ப அக்கறை. அவருக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புனா உடனே அவருடைய ஜாதகத்தை எடுத்துருவேன். கிட்ட போய்ட்டு நேரடியாக போகிறதில்ல, மறை எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துக்குவேன். இந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அப்போது ரொம்ப கொஞ்சம் நல்லாவே அப்போ என்ன ரசிகர் மன்றத்துலேருந்து எல்லோரும் பயந்துட்டாங்க. உடனே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் அவர் ஜாதகத்தை கொஞ்சம் பாருங்கண்ணா, ரொம்ப பயமாக இருக்குது அப்படி. பார்த்துட்டு மூணே நாளில் நார்மல் வார்டுக்கு வந்துடுவார் அப்படின்னா. அதே மாதிரி வந்தார்.
வந்துட்டு அதுக்கப்புறம் என்னை தேடிட்டு வந்து ரசிகர் மன்றத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி சரியாயிருச்சு அப்படின்னாங்க. அப்புறம் சரி எதுக்கு நாம் ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் அவர் வீட்டுக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணால் பத்து நாள் ஃபோன் கிடைக்கல, எடுக்கவே இல்லை. ஒரு பத்தாவது நாள் ஃபோன் எடுத்தாங்க. அண்ணா வந்து கூப்பிடுவோம், அண்ணா என்ன பண்ணுறாரு அப்படின்னும், உடம்பு பரவாயில்லைங்களா? இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரியே பரவாயில்ல, மூணு நாளில் இதை வந்துட்டார். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இப்போ ஷூட்டிங் போயிட்டார் தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. வீட்டிலேருந்து எங்கேருந்து சூப்பர் ஸ்டார் வீட்டிலேருந்து நான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் அவங்க லேண்ட்லைனில் லேண்ட்லைனில். இந்த மாதிரி ஒரு எப்போவுமே அவங்க போய் நேரில் பார்த்தா தான் ரசிகர்கள் எங்கே இருந்தாலும் ஜாதகத்தை சொல்ல முடியும், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். இந்த மாதிரி ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர்த்துக்கு ரொம்ப மிகப்பெரிய பதவியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுங்களா, எந்த கிரகமும் ஆட்சி உச்சம் அடையலை, பரிவர்த்தனை தான் எல்லாமே, எல்லாமே பரிவர்த்தனை. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப லக்கணத்துக்கும் மிதுன லக்கணத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப எப்பவுமே நல்லா இருப்பாங்களாமா. சொல்லப்பா எருதோடு மிதுனத்தோருக்கு சுகமெத்த உண்டென்று சொல்லுவார்கள். குரு பகவான் உள்ளவர இருப்போம். அல்லப்பா அந்தணரும் கேந்திரமேற அவர் செய்யும் கொடுமையது மெத்த உண்டு. தள்ளப்பா தரைபொருளும் நிலமும் சேதம் தார்வேந்தன் பகையுடன் தேக துன்பம் அப்படின்ட்டார். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு ரிஷபத்துக்கு மிதுனத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ கடகத்துக்கு போகிறோம். இப்போ பன்னெண்டு லக்கணத்துக்குமே சரராசி சிரரா சிரராசி உபயராசி எல்லாத்துக்கும் பாதகாதிபதியினுடைய பாட்டு தெரியும். இங்கே எத்தனையோ பேர் இன்றைக்கி நிறைய பேர் வந்திருக்காங்க பேசுகிறதுக்காக. அவங்களுக்கெல்லாம் டைம் கொடுக்கணும். இந்த கடக லக்கணத்தை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு, இந்த கடக லக்கணத்தில் கடக லக்கணமாகவோ கடக ராசியாகவோ எதில் பிறந்திருந்தாலும் இருபத்தி ரெண்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயதுக்குள்ளே சுக்கிர திசை, இருபது வயதுலேயோ இருபத்தஞ்சி வயதுலேயோ சுக்கிர திசை வருமே என்றால் அதற்கு முன்னாடி திருமணம் ஆயிருந்தால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே தான் கல்யாணம் பண்ண முடியும். என்னுடைய அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன், நீங்களும் பாருங்கள். அப்பேற்பட்ட இந்திரசித்து மேகநாதனையே அவர்லாம் வந்து உலகத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு ஜாதகம் தயார் பண்ணார். யாருங்க? மேகநாதன். அவங்க அப்பா யாருன்னு தெரியுமில்ல, ஐயாவுக்கு தெரியாமல் இருக்க போகுது, ராவணேஸ்வரன். எல்லாத்தையும் அப்படியே அப்படியே கம்ப்ளீட் ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த ஜாதகத்தையும் உருவாக்குறாரு. அப்போ எல்லாமே நின்று போச்சு. ஈஸ்வரன்கிட்ட பதவி அவர்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணுறாரு. அவங்க போய் வாங்கிட்டு வந்துட்டார். அப்புறம் பார்த்தா திடீர்னு எல்லாம் நின்று போச்சு. எல்லாம் இப்படி நடந்து போகிறவங்க நடந்து போகிறவங்க இப்படியே நிற்கிறாங்க, அசைவே இல்லை. மரம் அசைதான், அதுவும் அசையில்லை, செடி கொடி எது அசையில்லை, ஆற்றுல போகிற தண்ணி அப்படியே நிற்கிது. இந்த அங்கேருந்து ஞான திசையில் பார்க்குறாரு. அவருக்குன்னு தெரியாதா? எத்தனையோ தடவை வரத்து கொடுத்துட்டு அப்புறம் வேற ஒருத்தர் வந்து காப்பாற்றுவாங்க. இதே இயல்பு தான் எப்போவுமே அவருக்கு. அதனால் இந்த மாதிரி போகும்போது என்ன ஈஸ்வரனே ஒரு பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். என்னடா இது எல்லாமே நிற்குது, எல்லாமே என்ன அசையும், எல்லாமே அசையாமல் நிற்கிது, ந நடக்கிறவங்க கையை அப்படியே வச்சுட்டு அப்படியே நிற்கிறாங்க, என்னன்னு தெரியலட்டு பார்க்கும்போது ரைட் ரைட் நம்ம கொடுத்த வாரத்தில் அங்கே வே வேலை நடந்துகிட்டு இருக்குது, சரி பார்க்கலான்ட்டு நாரதர் கூப்பிட்றாரு. ஐயா இங்கே வாங்க ஐயா அப்படின்னு. என்னங்க கொஞ்சம் வேலை இருக்குது, ராவணேஸ்வரர் இருக்கிற இடத்து வரைக்கும் போயிட்டு வாங்க அப்படின்னு. அவர் மாசம் இல்லை, அவர் வந்து அப்படியே நிற்கிறார் நாரதர். அப்புறம் ஒரு தட்டு தட்டுறாரு. உடனே நாரதர் ஈஸ்வரனுக்கு ஒரு அவர் தட்டுனா அவர் அசையாமே இருப்பார். அப்புறம் நேராக ராவணேஸ்வரன் கிட்ட போகிறாரு. போனோன்னா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒன்பது படிக்கட்டுகள், ஒன்பது படிக்கட்டுகள் யாரா இருக்கு, ரொம்ப ரொம்ப பாசத்தோடு நவக்கிரகங்களுக்கு ஒன்பது படிக்கட்டு கட்டியிருக்காரு. அதுக்கு மேலே சிம்மாசனம். அந்த ஒன்பது படிக்கட்டுலையும் ஒன்பது நவக்கிரகத்தையும் குப்புற படுக்க வச்சுட்டு ஒவ்வொரு நவக்கிரகத்தின் மேலே ஏறி மேலே சிம்மாசனத்தில் போய் உட்கார்றாரு. நாரதர் வந்து நிற்கிறாரு. வாங்க வாங்கிட்டு அதில் ரொம்ப வரவேற்பாங்க யார் வந்தாலும். வாங்கன்னு சொல்லும்போது என்ன விஷயமா வந்தீங்க அப்படிங்கும்போது ராவணேஸ்வரருக்கு அவருக்கு எல்லாமே இப்போ ஜாதகம், இப்போ வீணை வாசிக்கிறது எல்லாமே தெரியும். ராவணேஸ்வரர் ரொம்ப ஒரு சிறப்பான கலைகளை கற்று வச்சிருக்காரு. ஜாதகமெல்லாம் ரொம்ப சிறப்பாக தெரியும். இந்த மாதிரி கீழே என்ன விஷயமா வந்தீங்க, உங்களை தான் பார்க்கலான்னு வந்தீங்க, எதை பார்த்துட்டீங்களா சொல்லுங்கள் அப்படிங்கிறார். இந்த மாதிரி இவங்கெல்லாம் யார் அப்படின்னு இருக்கார். படிக்கட்டில் இருக்கிறவங்கள, படிக்கட்டில் படுத்திருக்கிறவங்கள இவங்கெல்லாம் யார் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அவர் கேட்குறாரு, நிஜமாக உங்களுக்கு தெரியாது நாரதர்கிட்ட என்ன விஷயத்துக்கு வந்திருக்கிறேன் சீக்கிரம் சொல்லுங்க அப்படிங்கும்போது, இவங்கெல்லாம் யாருன்னா நவக்கிரகங்கள் எனக்கு நல்லபடியாக செயல்படணும் அப்படிங்கிறக்காக நான் என்ன சொல்கிறேனோ அது மாதிரி இருக்கணுங்கிறக்காக படுக்க வச்சிருக்கிறேன். சரி எல்லாத்தையும் படுக்க வச்சு சரி முதல்ல அந்த உலகத்தை அசையக்கூடணுமே, அதுக்கோசரம் இப்போ சனி பகவான் போய் பார்க்குற இவர் யாருங்கிறாரு. சனி பகவான் தெரியாது, நிஜமாலும் தெரியாதாங்கிறாரு. உண்மையில தெரியல யாருன்னு சொல்லுங்க. சரி சனி பகவான், சரி எல்லாத்தையும் குப்புற படுக்க வச்சிருக்கிறீங்க, இவரை முதல்ல திருப்பி படுக்க வைங்க, எனக்கு வந்த வேலை எனக்கு அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி இதில் ஏதாவது நீ வந்திருப்ப, ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருப்ப, ஏதோ ஒன்று பண்ணுறக்கு, சரி இருந்தாலும் திருப்பி படுக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி திருப்பி படு படுக்க வைக்கும்போது சனி பகவானுடைய பார்வை அப்படியே ராவண மேலே விழுந்துடுது. உடனே அசையும் பொருள் அசையுது, த ஆற்றுல தண்ணி போகுது, எல்லாமே இயங்குது. ஏன் வரத்தை கொடுக்குறவங்களுக்கு அதனுடைய ரேடியேஷன் தெரியாதா? மறுபடியும் டைரக்ஷன் பண்ண தெரியாதா? ரியாக்ஷன் பண்ண முடியாதா? இவங்க வரத்தை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாதா? இந்த மாதிரிலாம் படிக்காரு. இந்த வரிகளை எதுக்காக சொன்ன வரேன்னா, அதாவது இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தால் நாற்பது, அதாவது இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே சுக்கிர திசை, அது வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அப்பொழுது சுக்கிர திசை வந்தால் அது ஆண் என்றாலும் சரி பெண் என்றாலும் சரி அதுக்கு மேலே இருபது வருஷத்துக்கு கல்யாணம் நடக்காது, யாராக தான் இருக்கட்டும். இது வந்து நடக்கலை, நானும் நாற்பது வருஷம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
பார்த்து தான் இருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே புலிப்பாணி சித்திரையா சிறப்பாக ஒரு பாடல் எழுதியிருக்கார். ஆ முடிக்கிறேன். இல்லை, இது ஒரே பாடல் பாடலாமா இல்லை முடிச்சிடலாம்? ஒரே பாடல், கடக லக்கணமாக இருந்தாலும் கடகராசியாக இருந்தாலும் ஒரே பாடல். ஏற்கனவே பாடியிருக்கிறேன். அதாவது என்ன சொல்லிக்கிறேன், இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் அதுவரை ஆணும் பெண்ணும் கல்யாணம் ஆகாமல் இருந்து அந்த இருபத்தி ரெண்டு வயதில் இருபத்தஞ்சி வயதில் சுக்கிர திசை வந்தால் மறுபடியும் இருபது வருஷத்துக்கு கல்யாணம் நடக்காது. அதுக்கு என்ன வரிகள் எழுதியிருக்காரு புலிப்பாணி சித்தர்? கூரப்பா கடகத்தில் ஜனித்த பேருக்கு கொடுமை பலன் தந்திடுவார் சுக்கராச்சாரி, வாரப்பா வரம்பற்ற இந்திரசித்து வகைமடியாய் மாண்டானே வெள்ளியாளே. இது வந்து நெகட்டிவ். பாசிட்டிவ் வரிகளும் கொடுத்துருக்காரு. திரிகோணத்துலேருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு பாசிட்டிவ் கொடுத்துருக்கிறார். சீரப்பா திரிகோணம் அறிந்து நிற்க சிவசிவ செம்பொன்னும் ரதங்கள் உண்டு. அவர் ரதத்தோடு தான் இருந்தார். சும்மா சும்மாவா? இங்கே அங்கே நிற்பார், அப்புறம் இங்கே இருப்பார். அங்கே போய் போய் ப டச் பண்ணலான்னா உடனே இங்கே வந்துடுவார். மேகநாதன் அப்பேற்பட்ட ஒரு இந்திரஜித்து மேகநாதனையே சுக்கிர பகவான் என்ன செய்தின்னு கேட்டார். இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள்? ம் இதுக்கு என்ன காரணம்? லாபாதிபதி பாதகாதிபதி. பாதகாதிபதி திசை வந்தால் அப்படி தான். மேச லக்கணமாக மேச ராசியோ இருந்து சனி பகவானுடைய திசை வந்தால் அதுவும் பாதகாதிபதி தான். துலா லக்கணமாக இருந்து சூரிய திசை வந்தால் அவரும் பாதகாதிபதி தான். மகர லக்கணமாக இருந்து செவ்வாய் திசை வந்தால் அவரும் பாதகாதிபதி தான். பாதகாதிபதி சாதகாதிபதி ஆக வேண்டும் என்றால் அவர்கள் திரிகோணத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஒரு சிறப்பான நல்ல பலன்களாக மாற்றி விடுவார்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, நன்றி.